بسم الله الرحمن الرحيم.
அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தாயார் நம்மளை தேடி வந்தாங்க. அந்த தாயாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களுடைய பதினெட்டு வயதுல அவங்களுக்கு வந்து சிஹர் செய்யப்பட்டு அந்த பாதிப்பு அவங்களுக்கு இருக்கு. ஆனா அவங்க நம்மளை தேடி வரும்போது அவங்களுக்கு வயசு எத்தனை அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி அஞ்சு வயசு தாண்டிடுச்சு. அப்ப அந்த தாயாருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த விஷயங்களை பார்க்கும்போது பதினெட்டு வயசுல அவங்களுக்கு திருமணம் நடக்கும்போதே அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, இவங்க வாழ்க்கையை நல்ல முறையாக வாழ்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு வந்து சிஹ்ர் செய்யப்பட்டிருக்கு. அப்ப அது ஒரு பெரிய கதைன்னு வச்சுக்கிறீங்களேன். நம்ம அந்த அதை ஓதி பார்க்கும்போது அந்த ஷைத்தானை வந்து ஆடுனது, கொண்டது, பேசுனது, அது ஒரு பெரிய ஒரு தொடர். ஆனா நிறைய பேர்கள் வந்து சிஹ்ருங்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சிஹ்ருங்கிறது இல்லை அப்படின்னா அந்த சிஹ்ரு எப்படிங்கிறத பற்றி அவங்க விளங்காம சொல்றாங்கிறத நம்மளுக்கு விளங்க முடியுது. ஏன் அப்படின்னா, அல்லாஹ் வந்து மனித இனத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நான் என்னை வணங்குவதற்காக படைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அப்படி படி படைக்கப்பட்ட மனித இனத்துல வந்து அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாத, அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாத, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றாத சில பேர்களிடத்துல போய் என்ன செய்வாங்கன்னா, ஒரு கெட்ட விஷயத்தை செய்யறதுக்கு கூலிக்கு விலை பேசுவாங்க. உதாரணமா காசுக்காக வேண்டி எதையும் செய்யக்கூடிய சில மனிதர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்கள கூப்பிட்டு சில மனிதர்களை பழி வாங்குவதற்கு, அவர்களுடைய வாழ்க்கையை கெடுப்பதற்கு அல்லது அவர்களுடைய உயிரை போக்குவதற்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு ரேட் இருக்கு உலகத்துல, நம்மளுக்கு தெரியும். அதை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அந்த கயவர்கள் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. இதுல வந்து செய்ய சொன்னவனுக்கு எந்த ஈடுபாடும் அதுல இருக்காது, இவங்க வேலையை முடிச்சிருவாங்க. இப்படி நம்ம உலகத்துல பாக்குறோம். அதே மாதிரி ஜா அதே மாதிரிதான் ஜின் வர்க்கத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை ஏற்று நடக்கக்கூடிய முஃமினான ஜின்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத, அல்லாஹ்வை மறுக்கின்ற, எந்த விதமான வாழ்க்கையில் சட்டதிட்டமும் நெறிமுறைகளும் இல்லாமல் வாழக்கூடிய ஜின் வர்க்கத்தார்களும் இருக்கிறார்கள்.
அப்படிப்பட்ட ஜின்கள்கிட்ட, ஏன்னா அல்லாஹ் வந்து ஜின்னையும் மனிதனுக்கு அடிபணியக்கூடியதாக தான் படைத்திருக்கிறான்ங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த முழு உலகத்தையுமே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வந்து மனிதனுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கான். என்ன அப்ப அதை அறிந்த அது சம்பந்தப்பட்ட அறிவு உள்ளவர்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த ஜின்களை வசப்படுத்தி தான் ஏவியதை செய்யக்கூடிய, தனக்கு வேண்டிய ஒரு விஷயத்தை நம்ம அதுக்கு செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் அது செய்யும். அப்படிப்பட்ட ஜின்களை கொண்டு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கெடுக்க ஏவுவதுதான் சிஹ்ர். சுருக்கமா விளங்குறா இருந்தா அப்படிதான் விளங்கணும். இல்லைன்னு சொல்றவங்க இது செய்ய முடியுமா முடியாதாங்கிறத லாஜிக்கா யோசிச்சா விளங்கும். சரியா? நான் எதுக்கு நான் சொல்றேன்னா, இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிடக்கூடாது. அதனால முதக்க முதல்ல அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டு இதை ஆரம்பிக்கிறேன். அப்ப அந்த பொண்ணு, அந்த தாயாருக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு ஐம்பத்தி ஆறு வயசு. ஆனா அவங்க வாழ்க்கையில கணவனோட சந்-, சந்தோஷமாக வாழ்ந்தது இல்லை, அறவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு குழந்தையும் இல்லை. அப்ப அந்த எதிரிகள் என்ன நினைத்தார்களோ, இந்த பெண்மணிக்கு வாழ்க்கை என்பது ஒரு அர்த்தமற்றதாக ஆகணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அது நடந்து முடிஞ்சிருச்சு. அப்ப அந்த பொம்பளைக்கு, அந்த தாயாருக்கு வந்து அந்த ஷைத்தானை வெளியாக்கி அவங்க நிதானமாகி அவங்க ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிட்டாங்க. சொல்றாங்க, உடம்பெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கு, காத்து மாதிரி இருக்கு உடம்பெல்லாம், இப்ப எனக்கு எந்த வலியுமே பாரமுமே இல்லை, மைண்டும் ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கு, ரிலீஃபா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த தாயார் வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுது கேட்க கேட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இத்தனை வருஷமாக என்னுடைய வாழ்க்கையை இப்படி நாசமாக்கி என்னுடைய வாழ்க்கையை இப்படி தொலைக்க வச்சுட்டாங்களே, இனிமேல் நான் வந்து ஒரு வாழ்க்கையை வந்து பிறந்து வாழவா போறேன், அப்ப இப்படி என்னுடைய வாழ்க்கையை நாசமாக்குனவங்களுக்கு என்ன தண்டனை, அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அப்ப இது நம்மளுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து முதுமை தோற்றத்துக்கு வந்துட்டாங்க, இப்ப கூட இருக்கிறாங்க, அப்ப அவங்க வந்து இருக்கதான் செய்யறாங்க. உடல் ரொம்ப நலிவுற்று உடம்புல எந்த தெம்புமே இல்லாம ஒரு வயசானவங்க மாதிரி இருக்காங்க. அப்ப இது யோசிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து லாஜிக்கான கேள்வியா தான் இருக்கு. அப்ப அவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா, ஏன் அல்லாஹ் இவர்களை தண்டிக்க மாட்றான், ஏன் அல்லாஹ் இவர்களை விட்டு வச்சிருக்கான் அப்படின்னு கேக்குறாங்க.
அவங்களுடைய வாழ்க்கை போச்சு, அந்த ஆதங்கத்துல பேசுறாங்க, நம்மளுக்கு விளங்குது. ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தை பற்றி என்ன சொல்றான் அப்படிங்கிறதை நம்ம விளங்கணும். இப்ப நாம ஏன் இந்த கேள்வியை, ஏன் அந்த தாயார் மற்றும் இது போன்ற பல பேர்கள் நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க, ஏன் அப்படி ஒரு கேள்வி அவங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த உலக வாழ்க்கை தான் அசலானது, இதுவே போச்சே, நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு. ஆனா அல்லாஹ்வை அறிந்த முஃமின்கள் இந்த உலக வாழ்க்கையை ஒரு பொருட்டாகவே நினைக்கிறது இல்லை. அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்திருக்கோம். இப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவும் இந்த உலகத்தை பத்தி, நான் வந்து இது போன்ற கேள்வி உள்ளவர்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தை பற்றி சொல்லும் போது, யஅலமு அன்னமல் ஹயாத்தத் துன்யா லாஇபுன் வலஹ்வுன் வஸீனத்துன், நிச்சயமாக இந்த உலகம் என்பது வீணானது, விளையாட்டானது, அழகு காட்டி ஏமாத்தக்கூடியது அப்படிதான் சொல்றான். அப்ப இந்த உலகத்துல ஒரு மனிதன் நிதானமா தன்னுடைய உள்ளத்தை அடக்கி கட்டுக்கோப்பா இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்காக வேண்டி எல்லா ஆசாபாசங்களையும் பெரிதாக ஆடிவிடாமல் நிதானமாக வாழ்ந்து அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுக்கொள்வதுதான் நோக்கம் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். அப்ப இப்படி ஒருத்தருடைய தீங்கை கொண்டு நம்மளுக்கு இந்த வாழ்க்கை அழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன ஆதரவு வைக்கணும்னா, யா அல்லாஹ், எனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையை, நீ கொடுத்த வாழ்க்கையை பிறருடைய சூழ்ச்சியால் என்னுடைய வாழ்க்கை என்ன என்ன ஆயிருச்சு, வீணானதாக ஆயிருச்சு. அதனால யா அல்லாஹ் என்னை நீ பொருந்திக்கோ, நான் இந்த வாழ்க்கை இழந்ததை உனக்காக நான் பொறுத்து கொள்கிறேன், என்னை நீ வந்து உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு உன் பக்கம் அரவணைத்துக்கொள், இங்கு இழந்த வாழ்க்கையை நாளைக்கு மறுமையில் எனக்கு தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிய்யத்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த துவா வந்து மறுக்கப்படுறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதை அப்படியே கபூல் செய்யணும். ஏன்னா இந்த உலக வாழ்க்கையை நம்ம பிறருடைய தீங்கை கொண்டு இழந்திருக்கோம். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்படிப்பட்டவர்களுக்கு வந்து கூலியே கொடுக்க மாட்டானா, தண்டனையே கொடுக்க மாட்டானா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு அல்லாஹ் இந்த உலகத்தை எப்படி பார்க்கிறார் அப்படிங்கிற அந்த கல்வி நம்மளுக்கு, ஞானம் நம்மளுக்கு வேணும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தை பற்றி பெரும்பாலும் பெரிதாக இந்த உலகத்தை பற்றி பேசவே மாட்டான். அல்லாஹ் பேசக்கூடிய முக்கிய முக்கியத்துவம் கொடுத்து பேசக்கூடிய பேச்செல்லாம் எதிலிருந்து இருக்கும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய மரணத்தில் இருந்து தான் அல்லாஹ் பேசும்.
மரணத்திற்கு பின்னால் மரணத்தில் நீ எதை சந்திக்கிறாய், எந்த வாழ்க்கையை உன்னுடைய கண்ணால் பார்க்கிறாய், அங்கு எது உனக்கு காட்டப்பட்டு உனக்கு அங்கு அங்கீகாரம் அளிக்கப்படுகிறது அப்படிங்கிற அந்த விஷயத்திலேருந்து தான் அல்லாஹ் வந்து பெரும்பாலும் பேசுவான். ஏன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தை பற்றி பெருசாக பேசுறது இல்லை அப்படின்னா, இந்த உலகம் என்பது அல்லாஹுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காலமே கிடையாது. நம்ம தான் பாக்குறோம், இந்த உலகத்துல எண்பது வருஷம் வாழ்றோம், நூறு வருஷம் வாழ்றோம், அதுக்குள்ள என்னென்னமோ செஞ்சு முடிச்சிடுறோம், வீட்டை கட்டல அதை கட்டல, இப்படிலாம் நம்ம யோசிக்கிறோம். ஆனா இப்படி இந்த உலக வாழ்க்கை பெருசுன்னு நினைச்சு வாழக்கூடிய நாமளே நாளை மறுமையில போய் அல்லாஹ்விடத்துல நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அல்லாஹ் கேட்பான், உலகத்துல எவ்வளவு காலம் நீ வாழ்ந்த அப்படின்னா நம்ம சொல்லுவோம், ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம், அதிகபட்சமாக ரெண்டரை மணி நேரத்தை தாண்டி யாருமே சொல்ல மாட்டாங்க. ரெண்டரை மணி நேரம் தான் இந்த உலகத்துல வாழ்ந்தோம் நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்றோம்? நம்ம இங்க உலகத்துல வாழும்போது இந்த உலகத்தை ரொம்ப பெருசா நினைச்சிட்டு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அது எப்படி நம்ம அங்க போய் ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மறுமையினுடைய ஒரு நாள் கணக்கு எப்படி படைச்சிருக்கான் அப்படின்னா, இந்த உலகத்துல ஆயிரம் வருடங்கள் இருக்குல்ல, ஒரு மனுஷ ஒரு மனுஷன் நூறு வருஷம் வாழ்றான் அப்படின்னா அப்ப பத்து தலைமுறை வாழக்கூடிய அந்த காலம்தான் நாளை மறுமையில ஒரு நாள். இந்த உலகத்துல உள்ள ஆயிரம் வருடங்கள் தான் மாலை நாளை மறுமையில ஒரு நாள். எப்படி இந்த உலகத்துல ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குதோ, அதே மாதிரிதான் நாளை மறுமையில அந்த ஆயிரம் வருடங்கள் கொண்ட அந்த ஒரு நாளைக்கும் மணிக்கணக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான். சரியா? இப்ப அந்த ஆயிரம் ஒருங்க ஒரு நூறு வருஷம் நம்ம வாழ்றேன்னு வச்சுக்கிறீங்களேன், அந்த ஆயிரத்தை பத்தா பிரிச்சா நூறு நூறு வருஷம் நம்ம இங்க வாழ்ந்திருக்கோம். அந்த ஆயிரம் வருஷத்துக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரத்தை பத்துல ஒன்னா பிரிச்சா இருபத்தி இரு ரெண்டரை மணி நேரம் வரும். ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் அல்லது ரெண்டரை மணி நேரம் வரும் நூறு வருஷம் வாழ்ந்திருந்தான். அப்ப இந்த உலகத்துல நூறு வருஷம் முழுமையா வாழ்ந்தவனே மறுமையினுடைய கணக்குப்படி மணி கணக்குப்படி பார்த்தா அப்படின்னு சொன்னா ரெண்டரை மணி நேரம். எண்பது வருஷம் வாழ்ந்தா, அறுபது வருஷம் வாழ்ந்தா, முப்பது வயசுலயே மூத்தா போயிட்டா. அப்ப இப்படி இவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலங்கள் குறைய குறைய அங்க நம்ம மணி நேரத்தை குறைச்சுதான் சொல்லுவோம். அப்ப அல்லாஹ்வுடைய பார்வையில இந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வாழ்க்கையை எனக்காக வேண்டி வாழாம நீ நாசமாக்கிட்டு வந்திருக்கியே அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். அப்ப இந்த ஒன்றரை மணி நேரம் வாழ்க்கை நம்ம இந்த உலகத்துல எப்படி ஆகி இருந்தாலும் ஆனா அல்லாஹ் அந்த அல்லாட்ட நம்ம என்ன சொல்லுவோம்? யா அல்லாஹ், என்னை இன்னொரு கணை திருப்பி பூமிக்கு அனுப்பு, ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாம நான் இருக்கிற சொத்தையெல்லாம் தான தர்மம் செஞ்சு உனக்காக தொழுது வணங்கி தஸ்மீ செஞ்சு உனக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்ந்து நான் உன்கிட்ட வர்றேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அங்க வந்து திருப்பி அந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா இல்லை. ஆனால் பிறருடைய சூழ்ச்சியால் தன்னுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தி விட்டார்கள், அதாவது செய்வனையே சூனியம் செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையை அவங்க நாசமாக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஷைத்தானுடைய அந்த தீங்குல, ஷைத்தானுடைய அந்த சூழ்ச்சியில நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் அதை அல்லாஹ் கபூல் செய்யறான். ஏன் அப்படின்னா, ஏற்கனவே நம்மளுக்கு பிறக்கும் போதே ஒரு ஷைத்தான் நம்ம கூட இருக்குது, அதை போராடி ஜெயிச்சு போறதே பெரிய விஷயம். ஆனா இவன் வந்து சிஹ்ரின் மூலமாக ஒரு ஷைத்தானை நம்மளுக்கு ஏவி விட்டான் பாத்தீங்களா, அதனால நம்ம வந்து வாழ்க்கையை நம்ம இழந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, அந்த வாழ்க்கை இழந்ததற்கு பொறுப்பு வந்து அந்த செய்வனை செஞ்சவன் தான். அப்ப இப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வந்து என்ன செஞ்சிடறான், நம்மளுக்கு இந்த உலகத்தில் வாழ்க்கையை இழந்தவர்களுக்கு அல்லாஹ் அதற்கு பல மடங்காக நம்மளுக்கு ஆகிரத்துடைய வாழ்க்கையை பரக்கத் செஞ்சு தர்றான். இன்னொன்னு நம்ம இந்த உலகத்துல பார்க்கணும், இந்த தீங்கு செய்தவர்கள்லாம் நல்லாதான் இருப்பாங்க அப்படிதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா, அல்லாஹ் வந்து இந்த உலக வாழ்க்கையை பெருசா நினைச்சாதான் இந்த உலகத்துல வாழ விடாம அவனுக்கு சதி செய்யணும் அப்படின்னு நினைப்பான். அல்லாஹ்வுடைய பார்வையில இந்த உலக வாழ்க்கைங்கிறது ஒரு பொருட்டே இல்லைங்கிறனால, நீ ஆடுப்பா, மவுத்து வரைக்கும் ஆடு, எவ்வளவு நாளைக்கு ஆடுவ, மவுத்து வரைக்கும் தானே நீ ஆடுவ, ஆடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் விட்டுடுறான். நிரந்தரமான அந்த வாழ்க்கையில அல்லாஹ் பிடிக்கிறான். முதல்ல அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த சிந்தனை வரணும். ஏன் அப்படின்னு சொன்னா, நம்ம பெரிய வரலாறு சம்பவங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பாக ஃபிரௌனுடைய வரலாறு எடுத்துக்கிறீங்களேன். ஃபிரௌனு வந்து தானே ரப்புன்னு சொன்னான், நான் தான் அல்லான்னு சொன்னான். எப்படி அல்லான்னு சொன்னா, அவனுக்கு தெரியும் அல்லான்னு ஒருத்தன் இருக்கான், படைச்சவன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு. ஆனா அவனுக்கு அந்த ஆணவம் திமிரு அவனை எப்படி பேச வச்சுச்சுன்னா, ஆனா ரப்புக்கும் இல்ல ஆயலா, ரப்புன்னு ஒருத்தன் இருந்தா அதை விட பெரிய ரப்பு நான் தான் அப்படின்னு பேசினான். ஆனா அப்படி பேசிய அந்த ஃபிரௌனை வந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலக வாழ்க்கையில அவனை வந்து என்ன செய்யல, பழி வாங்கவும் இல்லை, அவனுக்கு தண்டனை கொடுக்கவும் இல்லை. எப்ப கொடுத்தான் அவனுக்கு தண்டனை, எப்ப அதை உணர வச்சான், புரிய வச்சான், நபிமார்கள் அனுப்புனா எல்லாம் செஞ்சான். ஆனா ரப்பு உனக்கு மேல ஒருத்தன் இருக்கிறாங்கிறத எப்ப புரிய வச்சான் அப்படின்னு சொன்னா, அவனுடைய மரண தருவாயில தான்.
அப்ப அந்த மரண தருவாயில அவன் ஏத்துக்கிட்டு, யா அல்லாஹ் நான் மூசாவுடைய ரப்பாகிய உன்னை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு வாய் எடுக்கிறான். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த வார்த்தையை சொல்ல விடாம கடல் சேர்த்து அள்ளி வாயில வச்சு அடிச்சான். அப்ப அங்க அல்லாஹ்வுடைய இது என்ன அப்படின்னா, நீ உலகத்துல ஆடுற ஆட்டமெல்லாம் ஆடிட்டு கடைசியில நீ களிமா சொல்லி நல்லவனா மாறிடலாம் அப்படின்னு நினைச்சா கூட அந்த வாய்ப்பை கொடுக்கணுமா கொடுக்க கூடாதான்னு முடிவு பண்றது அல்லாஹ் தான். இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அஞ்சு வேளை தொழுவுறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, ஜக்காத்து கொடுக்குறாங்க, உம்ராக்கு போறாங்க, ஹஜ்ஜி செய்யறாங்க. இந்த வாழ்க்கை எல்லாம் ஒரு பக்கம் அப்படியே இருக்கு. ஆனா இப்படி இருக்கக்கூடியவர்கள் செய்வன செய்யறாங்க. அது எனக்கே தெரியும், நான் பல பேரை நான் பார்த்திருக்கேன். என்ன செய்வன செய்யறாங்க அப்படின்னா, என் கூட பிறந்த தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கிறேன், நான் மாதிரி அவங்களும் நல்லா இருந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க, நினைச்சு செய்யறாங்க. என் ஸ்டேட்டஸ்க்கு அவங்க வந்துடக்கூடாது, இந்த குடும்பத்துல நான் தான் வசதி உள்ளவங்களா இருக்கணும், என் சொல்லுக்கு தான் எல்லாரிடத்திலும் மதிப்பு இருக்கணும், அவங்களுக்கு வசதி வாய்ப்பு வந்துட்டா எங்க சொல்ல மதிக்க மாட்டாங்க, எங்களை பெருசா நினைக்க மாட்டாங்கிறனால இந்த ஒரு அற்ப கௌரவத்துக்காக வேண்டி என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த குடும்பமே முன்னேறி வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு காலம் அவங்களுடைய பார்வையில சிறிய பாவமா தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனா இது எவ்வளவு பெரிய இணை வைத்தல் அப்படின்னு சொன்னா, ஏன்னா அல்லாஹ் வந்து நேர்மையானவன், நீதியானவன். அவன்கிட்ட போய் யா அல்லாஹ் நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், அந்த குடும்பத்தை அழிச்சிருன்னு சொல்ல முடியாது. அப்ப அவனுக்கு தெரியுது அல்லாஹ் வந்து இந்த மாதிரி அநீதியான விஷயத்துக்கு உதவ மாட்டான் அப்படின்னு. அப்ப இவன் என்ன செய்யறான் அப்படின்னா, அப்ப இந்த செயலை நாம வந்து இந்த உலகத்துல செயல்படுத்தணுமா இருந்தா ஒரு ஷைத்தானுடைய வாழை தான் பிடிக்கணும், ஒரு ஷைத்தான்கிட்ட போய் தான் உதவி கேட்கணும் அப்படின்னு அவன் நினைச்சுதான் போய் இந்த வேலைகளை செய்கிறது. அப்ப எப்போ ஒரு மனிதன் ஒரு படைத்த ரப்பை அறிந்தும் தெரிந்தும் விளங்கி இருந்தும் அதை விட்டுட்டு ஒரு ஷைத்தான்கிட்ட போய் உதவி கேட்கிறானோ அப்பயே முடிஞ்சு போச்சு. நீ அல்லாஹ் செஞ்சு தர மாட்டான், இந்த ஷைத்தான் தான் நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில உதவும், நினைச்சதை செஞ்சு தரும் நீ நம்பிட்ட. அப்ப இங்க ஈமான் வந்து அப்படியே அடிபட்டு போச்சு, அதுக்கு எந்த பவருமே இல்லை. அப்ப நீ என்ன அப்படின்னா அல்லாஹ்வுடைய பார்வையில பெரும் பாவியாக இருக்கிற.
அப்ப பார்வையில தொழுகையாளி, தாடி இருக்கு, தொப்பி இருக்கு, முழுக்கை சட்டை, ஜிப்பா, இப்பெல்லாம் இருக்குது. ஆனா யார கையில புடிச்சுக்கிட்டு அலையிறான் அப்படின்னா ஷைத்தானுடைய வாழை புடிச்சுக்கிட்டு அலையிறான். நல்லது அல்லாட்ட கேட்கணுமா, கெட்டது வந்து ஷைத்தான்ட்ட கேட்கணுமா? எப்படி? ஏன் நல்லதை அல்லாட்ட கேட்கறதுன்னா அவன் நல்லதை மட்டும்தான் செய்வான், அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட வேண்டியதானே. ஏன் ஷைத்தான்ட்ட போய் கெட்டதை கேட்கிற? அப்ப நீ கெட்டவன், உன்னுடைய உள்ளத்துல கசடு, அழுக்கு, கரை படிஞ்சு உன்னுடைய உள்ளம் கரையாக இருக்குது. இப்படிப்பட்ட உள்ளத்தோடு செய்யக்கூடிய உன்னுடைய எந்த அமலுக்கும் அல்லாஹ்விடத்தில் எந்த விதமான அங்கீகாரமும் இல்லை. அப்ப இவன் இப்படி நல்லா வாழ்றானே அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். யார் வந்து ஷைத்தானுடைய உதவியை நாடி போயிட்டானோ, ஷைத்தானிடத்தில் உதவி கேட்கக்கூடிய அளவுக்கு அவன் ஈமானை இழந்து போய்விட்டானோ, அவன் வந்து ஒரு பாவி, பெரும் பாவி. பாவிங்கிறது என்ன அப்படின்னா அவனுடைய உள்ளம். அல்லாஹ் வந்து உள்ளத்தை தான் பார்க்கறான். கதாஃபுலஹ மன் ஸக்காஹா, யாருடைய உள்ளம் பரிசுத்தம் அடைந்து விட்டதோ அவன் தான் வெற்றி பெற்றவன் சொல்றான். இவன் உள்ளத்துல வெளி தோற்றத்துல பெரிய சூஃபியா தெரிஞ்சாலும் உள் தோற்றத்துல வந்து அவன் என்னவா இல்ல, உள்ளம் அவனுடைய உள்ளம் விரிவடையவும் இல்லை, தூய்மை அடையவும் இல்லை. அவனுடைய உள்ளத்துல இருள்கள் சூழ்ந்து அவனுடைய உள்ளம் வந்து இறுகி போயிருக்குங்கிறது அவன் செய்யக்கூடிய செயலை கொண்டு நம்மளுக்கு தெரியுது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்யக்கூடியவனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்துல பத்து விதமான துன்பங்களை கொடுக்கிறான். நம்ம கேள்வி அதானே, அவனுக்கு எதுவுமே இல்லையா, அவனுக்கு வாழ்க்கையில வந்து தண்டனையே இல்லையா அப்படின்னா இருக்கு. பத்து விதமான துன்பங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கு கொடுக்கிறான். மேக்சிமம் அதை நம்மளால வெளியில பார்க்க முடியாது, அல்லது பார்த்தாலும் உணர முடியாது. அல்லாஹ் எப்படிப்பட்ட பத்து துன்பங்களை அவனுக்கு கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா, முதல் விஷயமே என்ன அப்படின்னா, அல்லாஹ்விற்கும் அந்த மனிதனுக்கும் இடையில தொடர்புகள் இல்லாமல் துண்டிக்கிறான். ஒரு திரை போடப்படுது. எந்த லிங்க்குமே அவனோட அல்லாவிடத்திலிருந்து அவனுக்கும் இல்லை, அவனிடத்திலிருந்து அல்லாவிற்கும் இல்லை. அல்லாஹ் வந்து உன் மூஞ்சியே பார்க்க எனக்கு விருப்பம் இல்லைங்கிற மாதிரி ஒரு திரையை போடுறான். இதுவே எவ்வளவு பெரிய ஒரு துர்பாக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு நம்ம உணர்ந்து பார்க்கணும். ரெண்டாவதாக என்ன அப்படின்னா, இவனுக்கு வந்து அல்லாஹ் மேலேயே நம்பிக்கை இருக்காது.
அவனா என்னைய வாழ வைக்கிறான், இல்லையே நான் அங்கேயில போனேன், இதுல எனக்கு உதவி செய்யுது அப்படின்னு இரண்டாவதாக இப்படி ஒரு எண்ணம் வந்து அவனுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். இதனால அவனுக்கு வந்து இருக்கக்கூடிய ஈமான் இன்னும் நாசமாக பாழாகி கொண்டே இருக்கும். அப்ப அல்லாஹ் விட்டு அவன் வந்து வெறுக்கப்படக்கூடியவனா ஆகுறாங்கிறத நம்ம பார்க்கிறோம். மூணாவதாக என்ன அப்படின்னா, அவன் வாழ்க்கையில வந்து சந்தேகம், யாரையுமே நம்ப மாட்டான், எதையுமே நம்ப மாட்டான். இப்ப நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம் அப்படின்னா அவனுக்கு நம்பிக்கை இருக்காது. அவன் அதை வந்து நேரடியா பார்த்து அறியணும், தெரியணும். இப்படியே தன்னுடைய வாழ்க்கையை சந்தேகத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கும். நாலாவது என்ன அப்படின்னா, பயந்த நிலை. இப்ப நம்மெல்லாம் வந்து ராகத்தா இருப்போம். நாளைக்கு விடிஞ்ச உடனே அல்லாஹ் ஜல்லா ஷானஹு தஆலா நம்மளுக்கு அப்படி கிருபை செய்வான், துணை செய்வான், நம்ம போய் அந்த வியாபாரத்தை செய்வோம், அதுல இருந்து பரக்கத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆறுதல் வச்சிருப்போம் அல்லாஹ் மேல. ஆனா இவனுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, எதிர்வரக்கூடிய ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் அவனுக்கு பயந்த நிலையிலேயே அவன் அதை கடந்து செல்வான். எதிர்காலத்தின் மீது அவனுக்கு நம்பிக்கை இருக்காது, ஆறுதல் வைக்க முடியாத ஒரு நிலை இருக்கும். ஏன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய தொடர்பு அவனுக்கு இல்லை, அந்த நிம்மதியை வந்து அவன் இழந்துடுறான். அடுத்தபடியாக ஐந்தாவதாக என்ன அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையில நெருக்கடி. அவன் வாழ்க்கையை கடத்துறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். வெளியில பார்த்தா நம்மளுக்கு வந்து அப்படி இப்படின்னு தெரியும். ஏன்னா பாவிகளுக்கு பாவிகள் நிறைந்த உலகத்தில் பாவிகள் நிறைய உதவி செய்வாங்க. அந்த உதவிகள் வாங்குறது கொடுக்கறதுல பலவிதமான பிரச்சனைகள் வரும், அந்த விஷயத்துல பலவிதமான நெருக்கடிகள் வரும். இன்னும் அவனுடைய முழு வாழ்க்கையுமே நெருக்கடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தபடியாக என்ன அப்படின்னா, ஆறாவதாக அவனுடைய உள்ளம் வந்து அப்படியே இறுகி கல்லாயிரும். வமன் வஜஅல்னா குலூபஹும் காசியா, அவனுடைய உள்ளம் வந்து அப்படியே காசியத்தா, அதை நெரு அதை கல்லு மாதிரி சொல்லுவாங்கல்ல, அவன் வந்து யாரு மேலையும் இரக்கமே பட மாட்டான். தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை துடிச்சுக்கிட்டு இருக்கு, அது அவனுக்கு பெருசா தெரியாது. மற்ற விஷயத்துல அவன் கவனம் செலுத்திக்கிட்டு இருப்பான். மனைவி கதறிக்கிட்டு இருப்பா, அது ஒரு பிரச்சனை அவனுக்கு தெரியாது. மொத்தத்துல அவனுடைய உள்ளத்துல இரக்கம்ங்கிறதே வராது. அதனால எந்த நல்ல செயல்களுமே செயல்களுமே அவனுடைய வாழ்க்கையில இருக்காது. இது அவனுடைய வாழ்க்கையில் அவன் அனுபவிக்கக்கூடிய துன்பத்தில் ஒன்று. அடுத்து ஏழாவதாக என்ன அப்படின்னு சொன்னா, அவனுடைய முகமே வந்து ஒரு அல்லாஹ்வுடைய நூறானியத்து இல்லாமல் கருத்து ஒரு சபிக்கத்தக்க முகமாக காட்சி அளிக்கும். எட்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்தில் உள்ள படைப்புகள் அனைத்தும் அவனை புறக்கணிக்கும்.
அதாவது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம பக்கத்துல உள்ளவன ஐஸ் பிடிச்சி காக்கா பிடிச்சி வச்சுக்கிட்டா வாழ்ந்துடலாம் அப்படின்னு. ஆனா ஒரு நல்ல மனிதனை பார்த்து அந்த நல்ல மனிதனுக்காக இந்த உலகத்தில் உள்ள படைப்பினங்கள் துவா செய்யும். அதே நேர் மாற்றமாக ஒரு பாவிக்கு அனைத்து படைப்புகளும் அவனுக்கு பத்துவா செய்யும், இன்க்ளூடிங் பூமி சேர்த்து. நாளைக்கு இவனை மௌத்தா போய் கபூர்ல போய் வச்சா என்ன நடக்கும்? இவன் வாழ்ற காலத்துல பூமி இவனை வந்து வெறுத்து ஒதுக்கி இவனை பத்துவா செஞ்சுக்கிட்டு இருந்த பூமி உள்ளக்க குழியை தோண்டி இவனை அடக்கம் செஞ்சா என்ன நடக்கும்? அதான். அடுத்து எட்டாவதாக என்ன அப்படின்னு சொன்னா, எட்டாவதாக எட்டாவதாக தான் வந்து படைப்பினங்கள் வந்து எல்லோரும் புறக்கணிப்பார்கள் அப்படிங்கிறது. ஒன்பதாவது வந்து ரிசுக்கு நெருக்கடி, அவனுக்கு வந்து ரிசுக்கு வந்து விசாலமாக கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு சொன்னா, லாக்கலு மின் ஃபௌகிஹிம் வ மின் தஹ்தி அர்ஜுலிஹிம் வமா அன்சல்னா மினத் தௌராத் இன்னா அன்சல்னா மினத் தௌராத், அந்த ஆயத்தை தொடர்புல வரும். யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் புறக்கணித்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு ரிசுக்கு விசாலம் இருக்காது. அதை நம்பி அதை பின்பற்றி வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், வானிலிருந்தும் பூமியிலிருந்தும் நாம் அவர்களுக்கு உணவை விசாலப்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு. அப்ப அதுக்கு நேர் மாறாக வாழக்கூடியவர்களுக்கு அந்த ரிசுக்கில் நெருக்கடி தரப்படும் அப்படிங்கிறது. பத்தாவது, அல்லாஹ்வுடைய கோபம் வந்து அவன் மேல இருந்துகிட்டே இருக்கும். வபாஉ பிகலபின் அலா கலப், அல்லாஹ்வுடைய கோப பார்வை, கோபம், சாபம் அவன் மேல இருந்துகிட்டே இருக்கும். அவனுடைய உள்ளம் துருப்பிடித்த நிலையில் இருக்கும். பெருமைமிக்கவர்களே, நம்ம வாழ்க்கையை வீணாவனவனுக்கு வீணாக்குனவனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திலேயே இவ்வளவு பெரிய துர்பாக்கியமான விஷயங்களை கொடுக்குறான். ஆனா நாம எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு கெடுதலை செஞ்சவனுக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுத்து என்ன செய்யணும், அங்கீகரிக்கணுங்கிறதா நம்மளுடைய நோக்கம். ஆனா திருந்தணுங்கிற எண்ணம் அவனுக்கு இருக்கணும்ல. யாரெல்லாம் நான் இதோட செஞ்ச பாவத்தை எல்லாம் விட்டுடுறேன், இனிமே நான் பயந்து வாழ்றேங்கிற எண்ணம் அவன் அவன் அந்த முடிவுக்கு வரணும்ல. அப்படி வரலங்கிறப்ப ஏன்னா வஜஅல்னா குலூபஹும் காசியா, உள்ளம் இறுகி கருகி அது துருப்பிடித்து விடுகிறது அப்படின்னு சொன்னா அந்த உள்ளத்தை மாற்றி மீண்டு வர்றது லேசான விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால அந்த மனிதர்கள் அப்படி ஒரு சிந்தனை, நற்சிந்தனை அவர்களுடைய மண்டையில வர்றதே பெரிய விஷயம். அப்படி வந்தாலுமே அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப முயற்சி செய்யணும்.
ஆனால் அப்படி செய்யக்கூடிய மனிதர்கள் அப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பார்களா, தேர்ந்தெடுத்து மீண்டும் வர முடியுமாங்கிறது பெரிய கேள்வியா இருக்கும்போது அவர்கள் அந்த முயற்சி செய்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை மன்னித்து அந்த வாழ்க்கையை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால பேன்பு மிக்கவர்களே, இந்த உலகம் என்பது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்க வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா ச்சே உலகதானா அப்படிதான் தோணும். அதே மாதிரிதான் நீங்க நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இந்த உலகத்துல என்னத்தை அனுபவிச்சோம் அப்படின்னு தான் நம்ம பேசுவோமே தவிர, யாரும் அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இந்த உலகத்தை அனுபவிச்சுட்டேன் அப்படின்னு யாருமே நூறு வயசுல கூட சொல்ல மாட்டாங்க. அதனால இந்த வாழ்க்கை என்பது ஏமாற்றம் தரக்கூடியதுன்னு அல்லாஹ் சொன்னது பொய்யாகாது. அதனால இந்த ஏமாற்றத்தை பின்னால தொடர்ந்து தொடர்ந்து போய் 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 ஏமாந்து ஏமாந்து அப்புறம் நம்ம பேக் அடிக்கிறதுக்கு ஒரு லிமிட்டோட எனக்கு இந்த உலகம் போதும்னு முடிவெடுக்கிறவன் தான் இந்த விஷயத்துல ஜெயிக்க முடியும். அதனால இந்த உலகத்தை ஒரு அளவுக்கு நேசிப்பதோடு நாம் அந்த அந்த திறமை, அந்த கண்ட்ரோல் நம்மளுக்குள்ள வரணும் இன்ஷா அல்லாஹ். அப்படி இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹுவை அல்லாஹுடைய நேசத்தை அடைவதற்காக மட்டுமே எனக்கு இந்த உலகம் தேவைப்படுகிறது அப்படின்னு நினைச்சு இந்த உலகத்துல வாழ்ந்துட்டா இந்த உலகத்துல சரியான வாழ்க்கையை நம்மளால வாழ்ந்துட முடியும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக.